மாநிலத்தில் ஆபரேஷன் காகர் என்கிற பெயரில் ராணுவ நடவடிக்கையை இந்திய ஒன்றிய அரசு மேற்கொண்டுள்ளது. இது நக்சல்பாரிகளை அழித்தொழிக்கும் நடவடிக்கை என்று சொல்லப்பட்டாலும் உண்மையில் அங்கு வாழும் பூர்வீக குடிகளான பழங்குடி மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையாகும். ஆகவேதான் வட இந்திய, குறிப்பாக மத்திய இந்திய மாநிலங்களில் உள்ள மனித உரிமை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் பலரும் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இடதுசாரி இயக்கங்களான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் லிபரேஷன் ஆகிய கட்சிகள் தேசிய அளவில் இந்த ராணுவ ஒடுக்குமுறையை எதிர்த்து குரல் கொடுத்து வருகின்றன. இடதுசாரி இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து இந்த மக்கள் விரோத நடவடிக்கையை, இனப்படுகொலை நடவடிக்கையை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும், தொடர்புடைய தலைவர்களோடு இந்திய ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு இணைந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பிரதமருக்கு கடிதம் எழுதினோம், அறிக்கையும் வெளியிட்டோம். இன்று இடதுசாரிகள் இயக்கங்களோடு இணைந்து இந்த போராட்ட களத்திலும் நிற்கிறோம். உடனடியாக அமித்ஷா அவர்கள் ஆபரேஷன் காகர் என்கிற நடவடிக்கையை கைவிட வேண்டும், மக்கள் மீதான இந்த ஒடுக்குமுறையை கைவிட வேண்டும், பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார், நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பீங்களா நீங்க?
கட்டாயமாக குரல் கொடுப்போம்.
அடுத்த கட்டமா என்ன சார் நடவடிக்கை இருக்கும்?
CPIML liberation ஒரு வாரம் இதை இவர் பேசி நீ சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
அடுத்த கட்டமா நம்ம நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்?
CPIML.
Chhattisgarh மாநிலத்தில் காடுகளிலும் மலைகளிலும் கொட்டி கிடக்கிற கனிம வளங்களை அதானிக்கும் அம்பானிக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் தாரை வார்ப்பதற்கு தடையாக இருக்கிற அந்த ஆதிவாசிகள் மீதும் மாவோயிஸ்டுகள் மீதும் மிகப்பெரிய ஒரு ஒடுக்குமுறையை பாசிச இந்த ஒன்றிய அரசு ஏவி இருக்கிறது. அதனுடைய நோக்கம் அந்த சத்தீஸ்கரில் இருக்கிற கனிம வளங்களை கார்பரேட்டுகளுக்கு திறந்து விடுவது, கொள்ளையடிக்க வழிவகை செய்து கொடுப்பதுதான். எனவே பலரும் என்ன கேட்கிறார்கள் என்றால், மாவோயிஸ்டுகள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தான் நிறைய கேட்கிறாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதனுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய இந்த ஒன்றிய அரசு பொறுப்பில் இருப்பவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் புறம்பாக மாற்று கருத்திருப்பவர்களை அழித்தொழிக்கிற நடவடிக்கை சரியானதல்ல. எனவே அமைதியான முறையில் அவர்களிடத்திலே அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஏதோ மாவோயிஸ்டுகள் மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கிற பஸ்தர் பகுதிகளிலே, சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற ஆதிவாசி பழங்குடி மக்களுக்கான நீதி, பாதுகாப்பான வாழ்க்கை, அதை உத்தரவாதப்படுத்துவதற்கு நாடு முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்திகளும் எம்மை போன்ற அரசியல் கட்சிகளும் நிச்சயமாக அந்த மக்களுக்கு துணையாக இருப்போம். இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதற்காக தான் இடதுசாரிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை இங்கே துவங்கி இருக்கிறோம்.
சார், இப்ப அடுத்த கட்டமா உங்களுடைய போராட்டம் என்னவா இருக்கும்? இப்ப
இது வந்து எங்களுடைய அடையாள போராட்டம். தேசிய அளவில் இதற்கான குரல் இப்போது வலுப்பெற்று வருகிறது.
தேசிய அளவில் இடதுசாரிகள் இதர ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து வருகிறார்கள். அந்த களத்தில் நாங்கள் தொடர்ந்து அவர்களோடு நிற்போம்.
சார், ஆபரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருக்க சமயத்துல திடீர்னு இவங்க ஆபரேஷன் காகர் திசை திருப்பும் நடவடிக்கையா பாக்குறீங்க?
இல்லை, அதுக்கு முன்னாடியே இதை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடியே ஆபரேஷன் காக்கர் நடந்துகிட்டு இருக்குது. பலாயிரக்கணக்கான ராணுவ துருப்புகள் அங்கே போய் இறக்கியிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான ராணுவ முகாம்கள் அங்கே நிலை கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் உள்நாட்டு மக்களை, மண்ணின் மைந்தர்களை, பூர்வீக குடிகளை நசுக்குகிற நடவடிக்கை. அண்மை காலமாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆபரேஷன் காகர் என்கிற பெயரில் ராணுவ நடவடிக்கையை இந்திய ஒன்றிய அரசு மேற்கொண்டுள்ளது. இது நக்சல்வாரிகளை அழித்தொழிக்கும் நடவடிக்கை என்று சொல்லப்பட்டாலும் உண்மையில் அங்கு வாழும் பூர்வீக குடிகளான பழங்குடி மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையாகும். ஆகவேதான் வட இந்திய, குறிப்பாக மத்திய இந்திய மாநிலங்களில் உள்ள மனித உரிமை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் பலரும் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இடதுசாரி இயக்கங்களான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் லிபரேஷன் ஆகிய கட்சிகள் தேசிய அளவில் இந்த ராணுவ ஒடுக்குமுறையை எதிர்த்து குரல் கொடுத்து வருகின்றன. இடதுசாரி இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து இந்த மக்கள் விரோத நடவடிக்கையை, இனப்படுகொலை நடவடிக்கையை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும், தொடர்புடைய தலைவர்களோடு இந்திய ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு இணைந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பிரதமருக்கு கடிதம் எழுதினோம், அறிக்கையும் வெளியிட்டோம். இன்று இடதுசாரிகள் இயக்கங்களோடு இணைந்து இந்த போராட்ட களத்திலும் நிற்கிறோம். உடனடியாக அமித்ஷா அவர்கள் ஆபரேஷன் காகர் என்கிற நடவடிக்கையை கைவிட வேண்டும், மக்கள் மீதான இந்த ஒடுக்குமுறையை கைவிட வேண்டும், பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார்,
கட்டாயமாக குரல் கொடுப்போம்.
சார், ஒரு திசை திருப்பு.
அடுத்த கட்டமா என்ன சார் நடவடிக்கை இருக்கும்?
CPIML liberation
அடுத்த கட்டமா நம்ம என்ன நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்?
இவர் பேசிட்டு நீ சொல்லுங்க, நீ சொல்லுங்க. CPIML.
Chhattisgarh மாநிலத்தில் காடுகளிலும் மலைகளிலும் கொட்டி கிடக்கிற கனிம வளங்களை அதானிக்கும் அம்பானிக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் தாரை வார்ப்பதற்கு தடையாக இருக்கிற அந்த ஆதிவாசிகள் மீதும் மாவோயிஸ்டுகள் மீதும் மிகப்பெரிய ஒரு ஒடுக்குமுறையை பாசிச இந்த ஒன்றிய அரசு ஏவி இருக்கிறது. அதனுடைய நோக்கம் அந்த சத்தீஸ்கரில் இருக்கிற கனிம வளங்களை கார்பரேட்டுகளுக்கு திறந்து விடுவது, கொள்ளையடிக்க வழிவகை செய்து கொடுப்பதுதான். எனவே பலரும் என்ன கேட்கிறார்கள் என்றால், மாவோயிஸ்டுகள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தான் நிறைய கேட்கிறாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதனுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய இந்த ஒன்றிய அரசு பொறுப்பில் இருப்பவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் புறம்பாக மாற்று கருத்திருப்பவர்களை அழித்தொழிக்கிற நடவடிக்கை சரியானதல்ல. எனவே அமைதியான முறையில் அவர்களிடத்திலே அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஏதோ மாவோயிஸ்டுகள் மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கிற பஸ்தர் பகுதிகளிலே சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற ஆதிவாசி பழங்குடி மக்களுக்கான நீதி, பாதுகாப்பான வாழ்க்கை, அதை உத்தரவாதப்படுத்துவதற்கு நாடு முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்திகளும் எம்மை போன்ற அரசியல் கட்சிகளும் நிச்சயமாக அந்த மக்களுக்கு துணையாக இருப்போம். இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதற்காக தான் இடதுசாரிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை இங்கே துவங்கி இருக்கிறோம்.
சார், இப்ப அடுத்த கட்டமா உங்களுடைய போராட்டம் என்னவா இருக்கும்? இப்ப
இது வந்து எங்களுடைய அடையாள போராட்டம். தேசிய அளவில் இதற்கான குரல் இப்போது வலுப்பெற்று வருகிறது. தேசிய அளவில் இடதுசாரிகள் இதர ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து வருகிறார்கள். அந்த களத்தில் நாங்கள் தொடர்ந்து அவர்களோடு நிற்போம்.
சார், ஆபரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருக்க சமயத்துல திடீர்னு இவங்க ஆபரேஷன் காகர் திசை திருப்பும் நடவடிக்கையா பாக்குறீங்க
இல்லை, அதுக்கு முன்னாடியே இதை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடியே ஆபரேஷன் காக்கர் நடந்துகிட்டு இருக்குது. பலாயிரக்கணக்கான ராணுவ துருப்புகள் அங்கே போய் இறக்கியிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான ராணுவ முகாம்கள் அங்கே நிலை கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் உள்நாட்டு மக்களை, மண்ணின் மைந்தர்களை, பூர்வீக குடிகளை நசுக்குகிற நடவடிக்கை. அண்மை காலமாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆபரேஷன் காகர் என்கிற பெயரில் ராணுவ நடவடிக்கையை இந்திய ஒன்றிய அரசு மேற்கொண்டுள்ளது. இது நக்சல்பாரிகளை அழித்தொழிக்கும் நடவடிக்கை என்று சொல்லப்பட்டாலும் உண்மையில் அங்கு வாழும் பூர்வீக குடிகளான பழங்குடி மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையாகும். ஆகவேதான் வட இந்திய, குறிப்பாக மத்திய இந்திய மாநிலங்களில் உள்ள மனித உரிமை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் பலரும் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இடதுசாரி இயக்கங்களான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் லிபரேஷன் ஆகிய கட்சிகள் தேசிய அளவில் இந்த ராணுவ ஒடுக்குமுறையை எதிர்த்து குரல் கொடுத்து வருகின்றன. இடதுசாரி இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து இந்த மக்கள் விரோத நடவடிக்கையை, இனப்படுகொலை நடவடிக்கையை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும், தொடர்புடைய தலைவர்களோடு இந்திய ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு இணைந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பிரதமருக்கு கடிதம் எழுதினோம், அறிக்கையும் வெளியிட்டோம். இன்று இடதுசாரிகள் இயக்கங்களோடு இணைந்து இந்த போராட்ட களத்திலும் நிற்கிறோம். உடனடியாக அமித்ஷா அவர்கள் ஆபரேஷன் காகர் என்கிற நடவடிக்கையை கைவிட வேண்டும், மக்கள் மீதான இந்த ஒடுக்குமுறையை கைவிட வேண்டும், பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார்,
கட்டாயமாக குரல் கொடுப்போம்.
சார்? ஒரு திசை திருப்பு
அடுத்த கட்டமா என்ன சார் நடவடிக்கை?
CPIML liberation ஒரு
அடுத்த கட்டமா நம்ம நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்?
நீ சொல்லுங்க, நீ சொல்லுங்க. CPIML.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் காடுகளிலும் மலைகளிலும் கொட்டி கிடக்கிற கனிம வளங்களை அதானிக்கும் அம்பானிக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் தாரை வார்ப்பதற்கு தடையாக இருக்கிற அந்த ஆதிவாசிகள் மீதும் மாவோயிஸ்டுகள் மீதும் மிகப்பெரிய ஒரு ஒடுக்குமுறையை பாசிச இந்த ஒன்றிய அரசு ஏவி இருக்கிறது. அதனுடைய நோக்கம் அந்த சத்தீஸ்கரில் இருக்கிற கனிம வளங்களை கார்பரேட்டுகளுக்கு திறந்து விடுவது, கொள்ளையடிக்க வழிவகை செய்து கொடுப்பதுதான். எனவே பலரும் என்ன கேட்கிறார்கள் என்றால், மாவோயிஸ்டுகள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தான் நிறைய கேட்கிறாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதனுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய இந்த ஒன்றிய அரசு பொறுப்பில் இருப்பவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் புறம்பாக மாற்று கருத்திருப்பவர்களை அழித்தொழிக்கிற நடவடிக்கை சரியானதல்ல. எனவே அமைதியான முறையில் அவர்களிடத்திலே அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். ஏதோ மாவோயிஸ்டுகள் மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கிற பஸ்தர் பகுதிகளிலே, சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற ஆதிவாசி பழங்குடி மக்களுக்கான நீதி, பாதுகாப்பான வாழ்க்கை, அதை உத்தரவாதப்படுத்துவதற்கு நாடு முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்திகளும் எம்மை போன்ற அரசியல் கட்சிகளும் நிச்சயமாக அந்த மக்களுக்கு துணையாக இருப்போம். இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதற்காக தான் இடதுசாரிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை இங்கே துவங்கி இருக்கிறோம்.
சார், இப்ப அடுத்த கட்டமா உங்களுடைய போராட்டம் என்னவா இருக்கும்? இப்ப?
இது வந்து எங்களுடைய அடையாள போராட்டம். தேசிய அளவில் இதற்கான குரல் இப்போது வலுப்பெற்று வருகிறது. தேசிய அளவில் இடதுசாரிகள் இதர ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து வருகிறார்கள். அந்த களத்தில் நாங்கள் தொடர்ந்து அவர்களோடு இருப்போம்.
சார், ஆபரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருக்க சமயத்துல திடீர்னு இவங்க ஆபரேஷன் காகர் திசை திருப்பும் நடவடிக்கையா பாக்குறீங்க?
இல்லை, அதுக்கு முன்னாடி இதை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடியே ஆபரேஷன் காக்கர் நடந்துகிட்டு இருக்குது. பலாயிரக்கணக்கான ராணுவ துருப்புகள் அங்கே போய் இறக்கியிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான ராணுவ முகாம்கள் அங்கே நிலை கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் உள்நாட்டு மக்களை, மண்ணின் மைந்தர்களை, பூர்வீக குடிகளை நசுக்குகிற நடவடிக்கை.